இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த அருளின் காலத்துல நாம் இருக்கிறோம். இந்த தவக்காலத்துல நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பாடுகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே நான் சிறு பிள்ளையாக இருந்த பொழுது இந்த பேஷன் ஆஃப் the Christ என்கிற அந்த திரைப்படமானது அப்பொழுது வெளியிடப்பட்டது. அப்பொழுது என்னுடைய பங்கு தந்தை அவர்கள் அந்த படத்தை திரையில் இட்டு அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு இருந்தார். அதில் வரக்கூடிய அந்த வார்த்தைகளை எல்லாம் இவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பொழுது என்னுடைய அருகில ஒரு 65-70 வயது இருக்கும் ஒரு மூதாட்டி, ஒரு பெரியவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை பார்த்து சாட்டையால் இயேசு கிறிஸ்துவை அடிக்கும் போதெல்லாம், ஐயோ படுபாவிகளா, இப்படி அடிக்கிறீங்களே, நல்லா இருப்பீங்களா, நாசமா போயிருவீங்க, ஏசப்பாவை இப்படி அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப தேம்பி தேம்பி அழுதார்கள், அலறினார்கள், கத்தினார்கள். ரொம்ப எமோஷன் ஆயிட்டாங்க அந்த அம்மா. அதை நான் நினைத்து பார்க்கிறேன் அன்புக்குரியவர்களை. இந்த தவக்காலத்துல இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை நாம் சிந்திப்பதை காட்டிலும் நம்முடைய பாவங்களை சிந்திப்பதே, நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்துவதே உண்மையான தவக்காலம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து சொல்கிறார் அல்லவா அந்த கல்வாரி பயணத்திலே, அம்மா தாய்ங்களா எனக்காக அழாதீங்க, போய் உன்னுடைய கணவனுக்காக, உன்னுடைய பிள்ளைக்காக, உன்னுடைய குடும்பத்துக்காக, உன்னுடைய நண்பருக்காக, இந்த உலகத்துக்காக ஜெபிங்க, அவர்களுக்காக நீங்கள் அழுகுங்கள் அப்படின்னு சொல்லி கல்வாரி பயணத்தில் சொல்கிறார் அல்லவா. அதனுடைய விளக்கம் இதுதான் அன்புக்குரியவர்களே. இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காகத்தான் அவர் கண்ணீர் சிந்தினார். அந்த எருசலேமுடைய ஆலயத்திலே அவருடைய பாடுகளை நினைத்து ஒரு பொழுதும் அவர் கண்ணீர் சிந்தவே இல்லை அன்புக்குரியவர்களே. அந்த சிலுவையிலே கூட இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று தான் சொன்னாரே தவிர ஒரு பொழுதும் அவர் தன்னுடைய பாடுகளை நினைத்து, தன்னுடைய துன்பங்களை நினைத்து, முள்முடியில் சூட்டப்பட்டது உள்ளத்தாலும் உடலாலும் அவர் வேதனையை குறித்து ஒரு பொழுதும் அவர் கவலைப்பட்டதே இல்லை. தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதே அவருடைய முதன்மையான பணியாக இருந்தது. ஆகவே இந்த தவக்காலத்துல இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை நாம் சிந்திப்பதை காட்டிலும் நம்முடைய பாவங்களை நாம் சிந்திப்போம், நம்முடைய பாவங்களுக்காக நாம் மனம் வருந்துவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த தவக்காலத்திலே மூன்று காரியங்களை செய்வதற்கு நம்முடைய திருச்சபையானது நமக்கு அழைப்பு தருகிறது. அது நம் அனைவருக்குமே நன்றாக தெரியும். ஒன்று ஜெபம் செய்தல், இறைவேண்டல். இரண்டாவது நோன்பு இருத்தல். மூன்றாவது தர்ம காரியங்களை செய்தல், அறச்செயல்களை செய்தல். இந்த மூன்றுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா அன்புக்குரியவர்களே? ஜெபம் செய்யாமல் நோன்பு இருக்கவே முடியாது. நல்லா கவனிங்க, ஜெபம் செய்யாமல் நோன்பு இருக்க முடியாது. விபூதி புதன் அன்று நோன்பு இருந்துட்டேன், வியாழக்கிழமை நோன்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நோன்பு இருந்தேன். சரியா 11 மணிக்கு ஒரு 2-3 பேர் நண்பர்கள் வந்தாங்க. டீ வாங்கிட்டு வந்தாங்க. கூடவே சமோசா, பஜ்ஜி இது போல தின்பண்டங்களும் வாங்கிட்டு வந்தாங்க. அதை பார்த்தவுடன் எனக்கு சாப்பிட வேண்டும் என்கிற ஒரு ஆசை வந்து விட்டது. ஒன்றே ஒன்று சாப்பிட்டேன். அடுத்தது இரண்டாவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அடுத்தது 3 சாப்பிட்டேன். அன்று நோன்பு உடைந்து விட்டது. அன்று ஏன் என்னால் நோன்பு இருக்க முடியவில்லை என்றால், அன்று நான் ஜெபிக்கவில்லை. ஆகவே தான் என்னால் நோன்பு இருக்க முடியவில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, நோன்பு இருக்கக்கூடியவர்களே, ஜெபிக்காமல் ஒருபொழுதும் நாம் நோன்பு இருக்கவே முடியாது. அன்புக்குரியவர்களே, நாம் ஜெபிக்காமல் ஒருபொழுதும் நோன்பு இருக்க முடியாது. ஜெபிக்காமல் நோன்பு இருக்க முடியாது. அதே போல நாம் ஜெபிக்க வேண்டும் என்றால், முழுமையாக இறைவனோடு நாம் உறவாட உரையாட வேண்டும் என்றால் நாம் நோன்பு இருக்க வேண்டும். நாம் நோன்பு இருக்காமல் ஒருபொழுதும் நாம் ஜெபிக்க முடியாது. கட்டாயம் யார் ஒருவர் உண்மையாக நோன்பு இருக்கிறார்களோ அவர்கள் கட்டாயம் ஜெபிப்பார்கள். இறைவனோடு ஐக்கியமாக அட்லீஸ்ட் குறைஞ்சது அரை மணி நேரம், 1 மணி நேரமாவது அவர்களால் இறைவேண்டல் செய்ய முடியும். எப்பொழுது? நோன்பு இருந்தால் மட்டுமே. ஆகவே இந்த இரண்டும் ஒன்றுக்குள் ஒன்று என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒன்று இல்லாமல் ஒன்று இருக்கவே முடியாது. அதே போல இது இரண்டும் இணைந்தால்தான் நம்மால் கரம் நீட்டி பிறருக்கு உதவி செய்ய முடியும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஆம் அன்புக்குரியவர்களே, ஜெபம் செய்தால் நோன்பு இருக்க முடியும். நோன்பு இருந்தால் கட்டாயம் நாம் ஜெபிக்க முடியும். இந்த இரண்டும் செய்தால்தான் நம்மால் பிறருக்கு அறச்செயல்கள், ஒருத்தல்கள், அதாவது தர்ம காரியங்கள் நம்மால் செய்ய முடியும். ஆகவே இந்த ஜெபம், இந்த இறைவேண்டல், அறச்செயல்கள், நோன்பு இருத்தல் ஆகிய மூன்றும் ஒன்றுக்குள் ஒன்று என்பதை நாம் அறிந்து கொண்டு இந்த தவக்காலத்தை ஒரு ஆசீர்வாதத்தின் காலாக, ஒரு அருளின் காலமாக மாற்றுவோம். நல்லாய நேசு என்றென்று வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.